Hi friends, welcome to Saranya kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அதுக்கு தேவையான என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு பிரியாணி தான் செய்ய போகிறோம், சிக்கன் பிரியாணி. நான் மெயினாக வந்து சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா ஏ போர்டு அந்த எலும்பு அந்த இதோட உள்ளது சேர்த்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு அதை வீடியோவுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, நெய், தயிர், வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், தக்காளி ரெண்டு. ஏன்னா தக்காளி வந்து இதாக இருக்கும், அதுக்காக பச்சை மிளகா ஒன்று, லெமன் ஒன்று. அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை அந்த ஐட்டம் வச்சுருக்கேன். புதினா ஒரு பொடி, கைப்பொடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட்டு. நீங்கள் வந்து கையை அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கலாம். ரைஸ் வந்து பிரியாணி ரைஸு அது ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்குங்க. அரிசி, நெய், எண்ணெய் போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு தான். தாளிக்கிறதுக்கு அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருக்கேன். நான் குக்கரில் தான் செய்வேன், ஈஸியான வேலை முடிஞ்சிடும். அதனால் குக்கரில் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு அரைச்சி ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டோம்னா கிடுகிடுன்னு தாளித்து நம்ம இறக்கிடலாம். செத்த நேரத்து வேலை தான். சிக்கனு ஈஸி, மட்டனோட சிக்கன் தான் ஈஸி. அப்படியே எல்லாத்தையும் வதக்கி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சோம்னா வேலை முடிஞ்சுது. எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன், மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் அடி பிடிக்காம உட்காராது, அந்த குக்கரில் உட்காராது. அதுக்காக ஒரு கூட ஊற்றிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூனு வந்து நெய். அந்த பெரிய ஸ்பூனு, அதனால் பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் மேலே அப்படியே பரவலாக கொஞ்சம் தூவியிருப்பேன் நெய். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதை சேர்த்து எல்லாத்தையும் போட்டேன். போட்டு லைட்டாக வெடிக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் போதும், ஏன்னா ஸ்மெல் அடிக்கும். அதனால் நான் அரைப்படியை காப்படி எடுத்திருக்கேன் ரைஸு. இப்போ வெங்காயம் வந்து நைஸாக நல்லா நீட்டு வாக்கில் நைஸாக நான் அரிஞ்சிடுறேன். நைஸாக அரிஞ்சு அப்படி பிசைஞ்சி போடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் அரியும் போது கூட பிசைஞ்சிக்கலாம், ஸோ அப்படியே உதிரியாக வரும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக வந்து வெங்காயம் நீட்டு வாக்கில் அரிஞ்சிக்கிங்க.
நைஸாக நீட்டு வாக்கில் அரிஞ்சிக்கணும். அப்புறம் வந்து அடுத்தது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா வதக்கணும். வெங்காயம் எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். சீக்கிரமும் ரைஸும் நல்லா இதாக இருக்கும். ரைஸு வந்து நம்ம இதெல்லாம் அரியறதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அரிசி ஊறணுன்னா க ரெண்டு மூணு தடவை அரிசி களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சுருங்க. அந்த நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. அந்த நல்ல தண்ணியை வந்து கீழே ஊற்றிடணும். ஏன்னா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அளந்து ஊற்றுறோம்ல குக்கருக்கு தண்ணி, அதனால் அதை கீழே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து அரிசி களைஞ்சோன்னே தண்ணி கொதிச்சோன்னே அதுக்கப்புறம் அரிசியை போட்டு மூடி வச்சுட்டு உப்பு தேவையான போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே வதங்கியிருக்கு பாருங்கள். இது மாதிரி வதங்கணும் நல்லா பொன்னிறமாக. நல்லா வதங்கினா எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும், அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதனால தான் நல்லா பொன்னிறமாக ஆகணும். நல்லா வதக்கி நல்லா சுருள வதக்கணும் வெங்காயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் இன்னும் வதங்கணும், இன்னும் சுருள வரணும். நல்லா சுருள வந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும், நல்லா சுருள வ வதங்கட்டும். அப்புறம் வந்து புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ பச்சை மிளகா வந்து ரெண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். அதுமாரி குறுக்க ரெண்டாக அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காரம் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் காரம் கம்மியாக சாப்பிட்றேன். பிள்ளைங்களும் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் பெருசாக இருக்குன்னு ஒன்று போட்டேன். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் நிறையா சேர்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி இதாக இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதனால் ஒரு அளவு இதாக போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, நல்லா இருந்தது. சாதம் பொல பொலன்னு நல்லா சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு, பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. அதனால் ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறத போட்டுடுறேன். தக்காளி வந்து நல்லா வதக்கணும்னு இல்லை, பச்சை ஸ்மெல் போனாலே போதும். அதை வதங்கிறதுக்கு லேட்டாகும், ரொம்ப லேட்டாகும். இப்போ வந்து தக்காளியை நல்லா சுருள வந்து வதக்கி நல்லா வதக்கி வச்சுப்போம். நான் மசாலா வந்து நீங்கள் பிரியாணி மசாலா வந்து போட்டு வச்சுருப்பீங்க, அது கூட வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடையிலே வாங்கிட்டேன், பிரியாணி மசாலான்னு கடையிலே வாங்கிட்டேன். பிரியாணி பாக்கெட்டுன்னு விற்கிது, பிரியாணி மசாலான்னு பாக்கெட்டு விற்கிது. அது ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டேன். வாங்கி வதக்கி போட்டுட்டேன். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்பு ஏலக்காய் அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டு தக்காளி நல்லா வதக்கி ஒரு கைப்பிடி புதினா கைப்பிடி புதினாவை போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். புதினா போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைப்பிடி கொ புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டு நல்லா அதுவும் சுருள நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அது வதக்கிறப்பயே நல்லா சுருள போயிடும். நல்லா வதக்கின பிறகு அதுக்கப்புறம் நல்லா இது பண்ணி அரிசியெல்லாம் போட்டு க தண்ணி கொதிக்க வச்சு செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஃபுல்லாக நல்லா வதக்கியாச்சு. புதினா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா சுருள வதக்கிடுங்க. உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு இதிலே நல்லா வதக்கிடுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா சுருள வதக்கிட்டு தயிர் ஒரு மூணு ஸ்பூன் தயிர். நம்ம வந்து தண்ணி ஏன்டா க ஏம்மா கம்மி ஊற்றுறோம்னா வந்து தயிர், லெமனு, அப்புறம் வந்து தக்காளி அதெல்லாம் த விடும், தண்ணி விடும். இப்போ மூணு ஸ்பூனு தயிர் விட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு பாதி லெமன், ஒன்றுலேருந்து ஒன் ஒரு லெமன்லேருந்து பாதி வச்சு அதை வந்து கட் பண்ணி அந்த விதையை எடுத்துட்டு புழிஞ்சி ஊற்றிடுறேன். நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா இருந்துச்சு. இப்போ பாதி லெமனை வந்து புழிஞ்சி விட்டுறேன், அவ்வளோதான். புழிஞ்சி லெமனை வந்து புழிஞ்சி நல்லா வ வதக்கிட்டு அதையும் நல்லா, ஏன்னா வந்து தயிர், லெமனு, மசாலா, பிரியாணி மசாலா பாக்கெட்டு விற்கிது. நீங்கள் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் வதக்கிட்டு அரைப்பாங்க, மிளகு சோ சீரகம் சோம்புலாம் பிரியாணிக்குன்னு. அதை வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் அதை போடலை, கடையில் வாங்கிக்கிட்டேன் பாக்கெட்டு. லேட்டாக அதனால் கடையில் நான் வாங்கிக்கிட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலா வந்து நாலு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து இருக்குது, காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், பிள்ளைங்கள்லாம் இருக்கா, காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் இந்த பிரியாணி மசாலா பாக்கெட் ஒன்று போட்டுட்டேன். சிக்கன் இப்போ நல்லா வதக்கி சுருள நல்லா வதக்கிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சுருள வதக்கி நல்லா வதக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிடுறோம். ஆனால் வதக்க அது வந்து மட்டன் வந்து வேக வச்சு போடுவோம். இது வந்து வேக வச்சு செய்ய தேவையில்ல, அப்படியே சுருள நல்லா வதக்கிட்டு சிக்கன் வந்து நல்லா வெந்தால் போதும். வெந்ததுன்னா அதிலே பாதி வெந்துடும். தண்ணி இதுக்கு தேவையான அளவு வந்து நான் ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு மூணு ஊற்றணும். நான் ரெண்டு ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் கணக்கு பண்ணி நான் நாலு இது ஒரு இதுக்கு ரெண்டு டம்ளர் கணக்கு பண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலு தண்ணி ஊற்றிருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது என்னன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி இதக்கி சுருள நல்லா சிக்கனை எடுத்து நான் மசாலா வந்து ஏறணும்ல, அதனால் அந்த க பார்த்துட்டு போடுறேன். உப்பு இதுக்கு தேவையான அளவு வந்து போட்டுக்குங்க. உப்பு வந்து இதுக்கு தேவையான என்ன அளவோ அதை மட்டும் போட்டுக்குங்க. கூடவோ குறைச்சவோ சாப்பிடுவாங்க சில பேர், அதனால் வந்து நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன். உப்பெல்லாம் ஏறணும், காரம் ஏறணுக்காக சிக்கனை நான் முன்னாடியே போட்டுட்டேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது, சாப்பிட சூப்பராக செமையாக இருந்தது, பார்க்க டேஸ்ட்டு நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கணும், உப்பு ஏறணும் அதில், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்துருக்கேன்னா அரைப்படியால் ஒன்றும் காப்படி ஒன்றும் இருக்கும். அதால் மூணு ஊற்றுவோம் ரைஸு தண்ணி வந்து மூணு ஊற்றுவோம். இப்போ வந்து நான் ரெண்டு ரெண்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு க கணக்கு பண்ணி நாலு தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிருக்கேன். எப்படி என்னான்னு இது பண்ணிக்கிங்க தண்ணி. ஏன்னா பிரியாணிக்கு வந்து தண்ணி கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா வந்து கூட வச்சிட்டோம்னா குழஞ்சிரும். எப்படி சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். வதக்க நான் அவ்வளோ வெர சு சுருளை நல்லா வதக்கியிருக்கோமா, அதனால் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதில் வந்து பாதி வெந்துருச்சு, இன்னும் ஒரு காவாசி வந்துட்டு இன்னும் ஒரு காவாசி வெந்ததுன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் தானே நல்லாயிருக்கும். ஒரு அரை வெக்காடை வெந்துடுச்சு, இன்னும் காவாசி வேகணும். இந்த அரைப்படி சுண்டு இது. அந்த அரை டம் டம்ளரால் அரை படியால் ஒன்று வச்சுருக்கேன், ஒரு ஒரு ரைஸ் வச்சுருக்கேன். இதில் வந்து மூ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதிலே காப்படி சின்னதாக இருக்கும், அதில் வந்து ஒன்று வச்சுருக்கேன். ஒன்று வச்சுருக்கேன். இதில் ரெண்டு, அதில் இதில் ரெண்டு, இப்போ காமிச்சேன்னா அதில் ரெண்டு, இன்னொரு இன்னொரு டம்ளரில் ரெண்டு தண்ணி, நாலு தண்ணி ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலு தண்ணி ஊற்றிருக்கேன், நாலு டம்ளர் தண்ணி கணக்கு பார்த்து நாலு டம்ளர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது என்னான்னு சொல்லுங்கள். நல்லா வே உங்களுக்கு வந்துச்சா என்னான்னு சொல்லுங்கள். தெரியாதவங்களுக்கு இது பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலருக்கெலாம் இருக்காங்களா, அவங்களாம் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கும். சிக்கன் தான் மேக்ஸிமம் இது பண்ணுவாங்க, அதனால் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொதி இப்படி லைட்டாக வருது பாருங்கள், மேலே பபுள்ஸ் மாரி வருது பாருங்கள். இதை மாதிரி வரணும். லைட்டாக இன்னும் சுற்றி வந்ததுன்னா ஓரளவு ஓகே தான். இப்போ அடுத்தது வந்து தயிர் பச்சடிக்கு வந்து ரெடி பண்ணிடுறேன். கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் பிரியாணிக்கும் தயிர் பச்சடிக்கும், அது கொஞ்சோண்டு ஆட் பண்ணிடுறேன். இப்போ கடைசியாக நம்ம வந்து புதினா போட்டுக்கலாம். இறக்க போகிறப்ப கொஞ்சமாக லைட்டாக கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கிடலாம். ரொம்ப நான் இது பண்ணலை, கொஞ்சம் பிரியாணியும் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. நெய் நிறையா ஊற்றினா நல்லாயிருக்கும். ரொம்ப அதுக்குன்னு நெய் ஊற்றுனீங்கன்னா திகட்டும். இப்போ அதனால் இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக பபுள்ஸ் வந்துடுச்சு பாருங்கள். இது தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம போட்டுடலாம். தண்ணி வந்து வடிகட்டி தான் போடணும். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து தண்ணி நம்ம அளந்து தான் ஊற்றிருக்கோம். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், சாதமும் குழஞ்சி போயிடும் நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா. ஏன்னா ரைஸு பிரியாணி ரைஸ் இது, அதனால் அடியும் பிடிச்சிரும்.
அரிசி போட்டுட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரிசி போட்டு விட்டேன். போட்டுட்டு இங்கே பாருங்கள், நல்லா கலரியும் விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா அந்த காரம் எல்லாம் ஏறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சுட்டு விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து மூடி போட்டேன். மூடிட்டு குக்கரு வெயிட்டு போட்டு எல்லாம் போட்டாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். விசில் அடங்கிட்டு இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா இதாக இருக்குது பாருங்க. எப்படி குழையாம கொள்ளாமல் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து கரண்டியை வந்து பார்த்து இது பண்ணணும், ஏன்னா உடஞ்சிரும் சாதம். சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே வச்சுருங்க. குக்கரை மறுபடியும் போட்டு மூடக்கூடாது, வேறு தட்டு போட்டு மூடணும். ஏன்னா அந்த ஸ்டீம் இது இதுக்காக வந்து என்ன பண்ணும், அப்படியே வெந்துடும் சீக்கிரம், இந்த ரைஸ்லாம் உடஞ்சிரும். அதனால் நம்ம இது குக்கர் மூடியை போட்டு மூடாமல் இப்போ நான் வேறு தட்டு போட்டு மூடுவேன். இல்லை அப்படின்னா இப்படி பரட்டி வச்சு கரண்டியை வச்சு இப்படி மூடிடுங்க. ஏன்னா எனக்கு ஃபுல்லாக இருக்குது ரைஸு, அதனால் மூடணும்னா இதாக இருக்கும். வேறு தட்டு போட்டு மூ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கரண்டியை வச்சு இப்படி மூடிடுங்க. அவ்வளோதான், அப்படியே இருக்கும். சாதமும் உடையாது, அந்த இதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அப்படியே இருக்கட்டும். தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சூப்பராக சிக்கன் பிரியாணியும் தயிர் பச்சடியும் செஞ்சாச்சு. ஆனியன் தயிர் பச்சடி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரம்ஜான், எல்லாருக்கும் அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைக்கி ஆல் கொடுத்தீங்கன்னா.
பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். என் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Take care, bye.